ராசபாளையத்திலும் கோவில்பட்டியிலும் திருவள்ளுவர் மன்றம் தொடங்கி அது வழி வழியாக நல்ல செயல்களை ஆற்றி வருவதற்குரிய வழிவகைகளை நாளும் செய்து வருகிறவன். என்னுடைய தொண்டையும் மதித்து திருவள்ளுவர் விருது இன்றைய தமிழக அரசு வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறது. உலக மக்களையெல்லாம் திருக்குறள் பக்கம் திருப்புவதற்கு ஏற்ற வழிவகையை செய்திருக்கிற போற்றுதலுக்குரிய நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை உளங்கரிய பாராட்டி அமைகிறேன். இந்த ஆண்டு திருவள்ளுவர் விருது வழங்குதல் என்ற நிலையோடு மட்டுமல்லாது 2 லட்சம் ரூபாய் பணமுடிப்பும் பொற்பதக்கமும் வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறார்கள். திருக்குறளுக்கு தொண்டு செய்தவர்களை நினைந்து பார்த்து போற்றியிருக்கிற இந்த முதலமைச்சர் அவர்களை நாம் என்றும் பாராட்ட போற்ற கடமைப்பட்டிருப்பதோடு.